ஓம் நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் இறைவனுடைய அன்பை பெறுவதற்காக. நான் செய்வது அனைத்தும் சேவைக்காகவே. வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். என்ன கேட்கணும் அப்படின்னு பார்த்தோங்கன்னா, இந்த 1000 நாமங்கள் 1000 கதைகளுக்கு நடுப்புல நாம் ஒரு பொது விஷயமும் நம்ம மோட்டிவேஷனும் பார்த்து கொண்டிருக்கிறோம். காசியில் ஏன் கருடனும் பள்ளியும் இல்லை தெரியுமா? என்னன்றதை பற்றி நான் விளக்கமாக உங்களுக்கு கூறுகிறேன். என்னன்னு பார்த்தோங்கன்னா, நமக்கு காசின்றது என்ன தெரியும்? 7 ஜென்மத்துக்கு செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணியத்தலம் தான் காசி. அதனுடைய புனிதம் பற்றியும் கங்கையினுடைய புனிதம் பற்றியும் நிறையவே நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். வாரணாசியை சுற்றி நம்ம பார்த்தோம்னா அங்கே கருடனும் பள்ளியும் எங்குமே காண முடியாது. ஏன் நம்மளுடைய வீடுகளில் சாதாரணமாக 2-3 பள்ளிகள் வீட்டுக்குள் திரிந்து கொண்டிருக்கும். ஆனால் ஏன் அங்கே மட்டும் இல்லை என்பதை நாம் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் அம்மா. அதான் என்னன்னு பார்த்தோங்கன்னா, ராவணன் வதம் செய்து முடித்து பல யுகங்களுக்கு முன்பு ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் ஹனுமனிடம் என்ன சொல்கிறார் ராமர்னா, ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்புலிங்கம் நிறுவ வேண்டும் அப்படின்னு ஹனுமனிடம் ராமர் சொல்லுகிறார். அதற்காக காசியில் இருந்த ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். யாரு? நம்முடைய ராமர். அப்படி அனுப்புகிற பொழுது காசியை நோக்கி அனுமன் பயணம் செய்கிறார். அப்படி காசியை நோக்கி அனுமன் வரும்போது அவருடைய கண்களிலே அங்கிருந்து பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் அங்கு தென்படுகிறது. அதை பார்த்ததும் அனுமன் குழம்பி போயிருக்கிறார். என்ன குழம்பி போயிருக்கிறார்? என்னடா இவர் சுயம்புலிங்கம்ல கேட்டிருக்கிறார் நம்ம ராமர். எது சுயம்புலிங்கம்னு இவருக்கு தெரியல. அங்கிருந்த லிங்கங்களில் எது சுயம்புலிங்கம் என்பது அவருக்கு தெரியாதனால சுயம்புலிங்கத்தை கொண்டு சென்றால் அதற்குரிய பலன்கள் என்பது மிக மிக அதிகம். அதற்கு சக்தியும் அதிகமாமாம். அதனுடைய சக்தி பிரவாகம். அதனால தான் ராமேஸ்வரத்துலலாம் சுயம்புலிங்கம் தான். அதனால தான் அந்த கோயில் நம்ம அங்கெல்லாம் போனால் நம்ம ஒரு புனித ஸ்தலம்ன்றது சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோங்கன்னா, இப்படியே அவர் தேடிக்கிட்டு ரொம்ப குழப்பத்துடன் அனுமன் இருக்கும்போது அப்போ எதுவுமே கிடைக்கல. அப்போது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறது. இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்புலிங்கம் என்று ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு சுயம்புலிங்கத்திற்கு மேல் நோக்கி வட்டமடித்து சுற்றி கொண்டு வலம் வந்து கொண்டிருந்த கருடன் அதை அனுமன் கண்டுபிடித்து விட்டார். அனுமனுக்கு இந்த கருடன் உதவி செய்தது. அதே போல் பள்ளியும் அந்த சுயம்புலிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து டொக் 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 டொக்குன்னு கத்தி காட்டி கொடுத்ததாம். இவ்வாறு கருடனும் பள்ளியும் சுயம்புலிங்கம் இருப்பதை அனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தது. இதன் பின் கருடன் பள்ளி இருவருக்கும் நன்றி செலுத்திவிட்டு இந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார் நம்முடைய ஆஞ்சநேயர். அப்படி கிளம்புகிற பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டதாமா. என்ன? காசி கயாலாம் நம்ம பார்த்துட்டு கடைசியாக நம்ம அந்த காலபைரவன்ற ஒரு இடத்துல கடைசியாக நம்ம அவரை பார்த்துட்டு தான் நம்ம திரும்பணுன்றது சொல்லுவாங்க. அதனால் அங்கே பார்த்தா காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் யார் தெரியுமா?
இவர் காலபைரவர். அந்த காலபைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவுமே வெளியே எடுத்துக்கொண்டு செல்ல முடியாதான். அதனால தான் அவரை எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்த வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுப்பா, எங்களுக்கு ஆசீர்வதி அப்படின்னு பைரவரை கும்பிட்டுட்டு வரணுன்றது சொன்னதுனால தான் நாங்கள் கடைசியாக காலபைரவரெல்லாம் போயிட்டு வந்தோம். ஆனால் ஹனுமனோ தன்னுடைய எஜமான் ஸ்ரீராமனுடைய கட்டளைப்படி தான் இந்த சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்று விட வேண்டும் என்று எடுத்து சொல்கிறார். யார்? ஹனுமன் வந்து காலபைரவர்கிட்ட. உடனே அப்போது காலபைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துகிறார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி போயிடுச்சாமா. சண்டையே போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இருவருக்கும் கோபமும் ரௌத்திரமும், ரௌத்திரம்னா பயங்கரமான ரத்தம் புடைக்கிற அளவுக்கு கட்டுக்கடங்காமல் போய்விட்டதாம். இதை பார்த்த தேவலோகத்தில் இப்படியே திறந்தால் இந்த மண்ணுலகில் பிரளயமே வெடிக்கும். ஏன்னா காலபைரவரும் ஒரு சக்தி வாய்ந்தவர், நம்முடைய ஆஞ்சநேயரும் பெரிய சக்தி வாய்ந்தவர். இருவரும் அதிக பலசாலியாக இருப்பதால் இவங்களை வந்து என்ன எப்படி இது இவங்க சண்டையை வந்து தடுத்து நிறுத்தணும் என்று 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 எல்லா தேவலோகனும் யோசித்து அனுமனுக்கு ஒரு அமைதியான சக்தியை கொடுத்தார்களாம். அதனால் வந்து என்னன்னா, நான் வந்து அவர் நயந்து பேசுகிற மாதிரி ஆஞ்சநேயர் வந்து நான் இதுக்காக தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பைரவரிடம் வேண்டிக் கொண்டோம்னா பைரவர் வந்து சாந்தமாகி, சரி நீ சுயம்புலிங்கத்தை எடுத்து செல்லு அப்படின்னு சொல்லிட்டு காலபைரவர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லிட்டார். உடனே வந்து அனுமதியும் கொடுத்துட்டார். தன்னுடைய அனுமதியின்றி எடுத்து சென்றதற்காக மட்டும்தான் சண்டையிட்டதாக தெரிவித்தார் காலபைரவர். அதனால் அத்தோடு சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் இது நாங்கள் பார்த்துருக்குறோம், பிரதிஷ்டை செய்வதற்காக ஹனுமனை அனுப்பி வைத்தார். ஆனால் அதே சமயம் ஹனுமனுக்கு தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டி கொடுத்தது யாரு? கருடனும் பள்ளியும். அந்த கருடனுக்கும் பள்ளிக்கும் காலபைரவர் சாபத்தை வழங்கிவிட்டார். அதனால்தான் வாரணாசியில் எங்கும் நீங்கள் இருவருமே இருக்கக்கூடாது என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அதனால தான் காசிக்கு நீங்கள் காசி புண்ணிய ஸ்தலம், ஆனால் நீங்கள் இருவரும் வரவே கூடாது என்று சொல்லிவிட்டு வந்து அனுப்பிச்சிட்டாராம். அதனால்தான் வாரணாசியில் எப்போதும் கருடனும் பள்ளியும் இருப்பதே இல்லை அம்மா. எவ்வளோ பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கதை. அதே மாதிரி தான் நான் மிந்தி ஒரு கதை சொல்லியிருக்கிறதுல துளசி செடி வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது, வந்து குப்பை செடியோடு தான் வளர்ந்துருக்கணும்னு அது ஒரு சாப கதை நான் சொல்லியிருக்கிறேன். அது வேணும்னா நீங்கள் போய் என்னுடைய வீடியோவில் போய் பாருங்கள். அது துளசிக்கு எப்படி சீதாதேவி ஏன் அப்படி சாபம் கொடுத்தான்றதும் உனக்கு எழுதியிருப்பேன். ஓகேவா? இது மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நிறையவே இருக்குடா கண்ணுங்களா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. என்னுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்காரர்களுக்கும் டெய்லி நான் கிருஷ்ணனுடன் நான் வேண்டிக் கொள்கிறேன் அம்மா, இது உறுதி. வாழ்க வளமுடன். ஹரே.